Hi friends, welcome to F M Tamil stories channel. உங்கள் காதுகளுக்கு இனிமையான காதல் கதைகளை கேட்டுணர நம்ம FM tamil stories சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். தொலைந்தேனடி உன்னில் நான் எபிசோட் இருபத்தி நான்கு. தியா வீடு ஒரு தனி வீடு என்பதால் அவளின் வீட்டில் இருந்து சிறிது இடைவெளி விட்டு சுற்றியும் காம்பவுண்ட் சுவர் எழுப்பப்பட்டிருந்தது. வீட்டில் வலது பக்கமாக அந்த இடைவெளியில் பயணித்து சென்ற துருவனின் காதில் ஒரு இடத்தில் அந்த காம மொழிகள் தெல்ல தெளிவாக விழுந்து அவனை அப்படியே நிற்க வைத்து அந்த இடத்தில் திறந்து வைக்கப்பட்டிருந்த ஜன்னலின் வழியாக அவனின் அவ்வளவு நேர போராட்டத்தின் பதில் கண்களின் வழியாக இதயத்திற்கு சென்று அவனின் இதய துடிப்பையே ஒரு நிமிடம் நிற்க வைத்தது. அடுத்த நிமிடம் காதலியின் துரோகத்தால் வேங்கை என சிலிர்த்து எழுந்தவன் அவளை கொல்லும் எண்ணத்துடன் திரும்ப நினைக்கும் அந்த தருணம் அந்த ஆடவனின் பேச்சு அவனை அப்படியே தடுத்து நிறுத்தியது. ஏன் டார்லிங், நீ எப்படி இந்த துருவனை காதலிச்ச? உன்னுடைய தாராள குணத்திற்கும் உல்லாச வாழ்க்கைக்கும் அவ செட்டாகவே மாட்டானே, அப்புறம் எப்படி என்று தன் நீண்ட நாள் சந்தேகத்தை அவன் தியாவிடம் கேட்டபடி அவளின் இடுப்பில் கை வைத்து தன்னருகே இழுத்து அவளின் கழுத்தில் புதைந்தபடி கைகளை அவளின் உடலில் எல்லையின்றி படரவிட்டு கொண்டிருந்தவனின் தடையில்லா கைகளில் முன்னேற்றமே சொல்லாமல் சொன்னது அவளின் தாராளம் என்னவென்று. அதை பார்த்து கண்கள் மட்டுமில்ல மனமும் கூச அங்கிருந்து நகர மூளை கட்டளையிட்டாலும் அவளின் துரோகத்திற்கான பதில் அவன் அறிய வேண்டியிருந்ததால் தலை குனிந்தபடி கைகளை இறுக்கிக் கொண்டு பொறுமை காத்து நின்றான் துருவன். தன்னைத்தானே வெறுத்து கொண்டிருந்தான் அந்த நிமிடம். ஒரு ஆடவனின் கைகள் தன் உடலில் மேய்வதைக் கண்டு கொஞ்சம் கூட கோபப்படாதவள் அவன் கேட்ட கேள்வியில் எரிச்சல் அடைந்து அவனை தன்னிடமிருந்து பிரித்து நிறுத்தியபடி, நீ வேற, நான் எங்க அவனை காதலிச்சேன்? அப்படி நடிக்கதானே செஞ்சேன். அதை கூட ஏண்டா செஞ்சோம்னு இப்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கேன். அதுவரை கிடைச்ச சுகம் பறிப்போவதை விரும்பாதவன் போல் அவளை மறுபடியும் அணைத்து கொண்டு, ஏன் என்னாச்சு? நம்ம காலேஜ் பொண்ணுங்க எல்லாம் அவன் பின்னாடி தானே சுத்துனாங்க. அப்படிப்பட்டவன் பின்னாடி சுத்து சுத்துன்னு சுத்தி மடக்கிட்டு இப்போ இப்படி பேசுற என்றவுடன், அது அதுக்காகத்தான் அவன் பின்னாடி சுத்தி அவனை என் நடிப்புல என் காதல்ல விழ வச்சேன் என்றவளின் பேச்சில் குழம்பிய பார்வை பார்ப்பவனை கண்டவள், என்ன புரியலையா என்றதற்கு ஆமாம் என தலையாட்டியவனை கண்டு, நான் இந்த உலகத்திலேயே பெருமைப்படக்கூடிய விஷயம் ஒன்று இருக்குன்னா அது என்னோட அழகுதான். அப்படிப்பட்ட என்ன அவன் கண்டு கொள்ளாம இருந்தது என் ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி எனக்கு பெரிய அவமானமா போச்சு. அந்த அவமானம் எல்லாம் அவனை என் வலையில விழ வைக்க வேண்டும் என்ற வெறியா மாறுச்சு. அது கொடுத்த வேகத்துல தான் நான் அவன் பின்னாடி சுத்தி சில பல ஆசை வார்த்தைகளையும் நாடகங்களையும் நடத்தி என் காதல் நாடகத்துல அவனை ஏமாற வைக்க முடிஞ்சது. அதுக்கு நான் பட்ட பாடு இருக்கே சப்பா என்று பெருமூச்சு விட்டபடி சொல்லி கொண்டவள், மேலும் அவன் பார்க்க தான் பக்கா ட்ரெண்டியா இருக்கான், கொஞ்சம் கிட்ட நெருங்கினா போதும் உடனே கல்யாணம் ஃபர்ஸ்ட்டு மற்றதெல்லாம் நெக்ஸ்ட்டுன்னு சொல்லி அதுக்கு ஒரு கலாச்சார கட்டுரை வேற வாசிப்பான் பாரு என் தலையே வெடிச்சிடும். அவையெல்லாம் எனக்கு எப்பவும் செட் ஆகவே மாட்டான். லைஃப்பை என்ஜாய் பண்ண தெரியாத முட்டாள். என்னை பொறுத்த வரைக்கும் காலேஜில் நான் எப்பவும் கெத்தாக இருக்கிறதுக்கு அவன் தேவைப்பட்டான், அவ்வளவுதான் என்றவள் மேற்கொண்டு தன் நடிப்பாற்றலை எல்லாம் அந்த ஆடவனிடம் அவிழ்த்து விட்டு கொண்டிருக்க, அதற்கு மேல் அங்கு நின்று அவளின் பேச்சை கேட்க முடியாமல் மூச்சு முட்ட நிலைகுலைய போய் வெளிவந்தவனுக்கு அவளின் கேவலமான காரணத்தை கேட்ட பின் முன்பு அவள் மீது இருந்த கொலைவெறி எல்லாம் வடிந்து அவள் ஏமாற்றியதை விட தான் ஏமாந்து விட்டோம் என்ற எண்ணம் மேலோங்கி அந்த தன்மான சிங்கத்தின் தன்மானத்தை சீண்டி இதுவரை நெஞ்சு நிமிர்த்தி மற்றவர்களின் முன் வாழ்ந்து வந்தவனுக்கு அந்த அடி மரண அடியாகத்தான் இருந்தது. அதிலிருந்து அவனால் மீள முடியாது என்றும் இந்த அவமானத்துடன் மற்றவர்களின் முன் கூனி குறுகி வாழ முடியாது என்பதும் அவனுக்கு அந்த நேரம் நன்றாக புரிந்தது. அது மட்டுமில்லாமல் இந்த ஏமாற்றம், துரோகம் எல்லாம் அவனின் வாழ்க்கையில் அவன் முதல் முறை காண்பதால் அதுவரை தன்னை பற்றி பெருமையாகவும் கர்வமாகவும் பார்த்த தன் வீட்டினருக்கு இதெல்லாம் தெரிந்து அவர்கள் கண்ணில் தன் மீதான பரிதாபத்தை பார்ப்பதை விட சாவதே மேல் என்ற எண்ணத்தின் காரணமாகத்தான் அப்பொழுது துருவன் சாகும் நிலைக்கே சென்றான். கையில் இருந்த கோப்பு கீழே நழுவி விழ கண்களில் கண்ணீர் வற்றாமல் சுரக்க தன் பேரன் எந்த மாதிரி நிலைமையில் என்ன நினைத்து கொண்டு தன் உயிரை விட துணிந்தான் என்பதை அந்த நேரம் கோதையால் உணர முடிந்தது. அதை அறிந்து கொண்ட பின் கோதை பேரனை நினைத்து வருந்தினாரே தவிர ஒரேயடியாக தளர்ந்து விடவில்லை. அடுத்து என்ன செய்ய வேண்டும் என மனக்கணக்கு போட்டுத்தான் அடுத்து வந்த ஒவ்வொரு நாட்களையும் நகர்த்தினார். பேரனை அந்த இருட்டு அறையில் இருந்து மீட்க என்னென்ன செய்ய வேண்டுமோ அதை மிக தெளிவாக திட்டம் போட்டு செய்தார். அதன் முதல் படியாக அவன் நன்றாக குணமானவுடன் தான் அவனை வீட்டிற்கு அழைத்து வந்தார். அவனுக்கு நடந்த ஆக்சிடென்ட் வீட்டில் உள்ள மற்றவர்களுக்கு தெரியக்கூடாது என்ற கட்டளையுடன் துருவனுக்கும் மற்றவர்களை கஷ்டப்படுத்தும் எண்ணம் சிறிதும் இல்லாததால் அவரின் கட்டளைக்கு அடிபணிந்து அவரின் பொய்யை மெய்போல் அனைவரிடமும் நடந்து கொண்டான். அதில் சற்று மன திருப்தி அடைந்த கோதை தனது அடுத்த திட்டத்தின்படி அடுத்த நாள் தன் முன்னால் அமர்ந்து பத்திரிகையை வாசித்துக் கொண்டிருந்த அதிர்ச்சி, குழப்பம், நிம்மதி, சந்தோஷம் என துருவனின் முகத்தில் அடுத்தடுத்து தோன்றிய அனைத்து விதமான முக பிரதிபலிப்பையும் அவன் காணா வண்ணம் கண்டு கொண்டு மனதில் ஆனந்தம் கொண்டார். கோதையின் திட்டம் என்ன? அப்படி அந்த செய்தித்தாளில் எதை படித்து துருவன் சந்தோஷப்பட்டான்? துருவனின் கடந்த காலத்தை தற்போது அறிந்து கொண்ட நிகழ் இனி அவனுடன் சேர்ந்து வாழ்வாளா? அன்றைய செய்தித்தாளை படித்துக் கொண்டிருந்த பேரனின் முகத்தில் தோன்றிய முக பாவனைகளை கண்டும் காணாதது போல் எதிரில் அமர்ந்திருந்த கோதை மனதில் அவனின் இறுதி முக பிரதிபலிப்பான நிம்மதியைக் கண்டு நிஜமாகவே அவர் ஆனந்தம் கொண்டார். கோதை பாட்டி தன்னை காண்கிறாரா என்று நோட்டம் விட்ட துருவன் அவர் அறியா வண்ணம் அங்கிருந்து நகர்ந்து சென்று விட வேண்டும் என்ற எண்ணத்தில் சாதாரணமாக அந்த இடத்தை விட்டு எழுந்து செல்வது போல் அங்கிருந்து நகர்ந்து தன் அறைக்கு சென்றான். கையில் அன்றைய நாளிதழுடன் தான் படித்தது நிஜம்தானா என்ற பேராவலுடன் மறுபடியும் அந்த செய்தித்தாளில் வீற்றிருந்த படத்தையும் அது தொடர்பான செய்தியையும் இந்த முறை மிக நிதானமாக படித்து அந்த செய்தியின் வெளிப்படுத்திய உண்மையில் ஏதோ ஒன்றிலிருந்து விடுபட்ட உணர்வை அந்த நொடி துருவனால் உணர முடிந்தது என்றே சொல்லலாம். அதற்கு காரணம் அன்றைய செய்தித்தாளில் உலக செய்தி பக்கத்தில் இடம்பெற்றிருந்த தியாவின் புகைப்படமும் அதற்கு கீழே லண்டன் வாழ்தமிழ் பெண்ணின் குடித்ததால் நேர்ந்த கொடூர விபத்தும் அதனால் நேர்ந்த அகால மரணமும் என்ற செய்திதான். அன்றைய நாளிற்கு பிறகான துருவனின் வாழ்க்கை பழையபடி ஒரே அடியாக மாறாவிட்டாலும் அவனின் ஒரு சில நடவடிக்கைகள் மாறத்தான் செய்தன. அதற்கான சான்று இப்போது எல்லாம் அவன் பாட்டியின் பத்து சொற்களில் ஐந்தாவது ஒத்துக்கொண்டு அதன்படி நடந்தான். கோதைக்கு தெரியாதா எதை செய்தால் துருவனை மீட்க முடியும் என்று? அதனால்தான் அந்த செய்தியை வெளியில் வைத்தார். உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் அந்த செய்தி முழுக்க முழுக்க அப்பட்டமான பொய். கோதை நினைத்திருந்தால் தியாவிற்கு மரண தண்டனை அளித்திருக்க முடியும். ஆனால் அவர் அதை செய்யவில்லை. அது அவளுக்கு ஒரு நிமிட வழி. அதற்காக அவளை சும்மாவிட அவர் ஒன்றும் இயேசுநாதர் இல்லையே. அவளை இப்படியே விட்டால் இன்னும் தன் பேரன் போல் எத்தனை பேரின் வாழ்க்கையை அவள் சூறையாடுவாள் என்ற எண்ணத்தின் வெளிப்பாடாக திட்டமிட்டு பணத்திற்காக எதையும் செய்யும் ஆட்களை வைத்து அவளை ஒரு ஆக்சிடென்ட்டில் சிக்க வைத்தார். அதன் மூலம் அவளின் உயிரான அவளின் முக அழகை அவளிடமிருந்து பறித்தார். அது மட்டுமில்லாமல் அவளின் பேக்கில் இருந்த மயக்கப் பொருளின் காரணமாக அவளை ஆயுட்கால தண்டனையுடன் ஜெயிலில் அடைத்தார். இப்பொழுது அவள் ஜெயிலில் உயிரற்ற உடம்புடன் தினம் தினம் நரக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். கோதைக்கு நன்கு தெரியும், துருவனை மீட்க வேண்டுமென்றால் அவனின் கருப்பு பக்கத்திற்கு காரணமான அதே சமயம் அவனின் கடந்த காலத்தின் ஒரே சாட்சியான தியா உயிருடன் இருக்கும் வரை தன் பேரனால் அதை மறந்து அதிலிருந்து மீண்டு வர முடியாது என்று. அதனால்தான் மிக அரும்பாடுபட்டு அவர்கள் வீட்டு செய்தித்தாளில் மட்டும் அவளின் மரணம் தொடர்பான போலி செய்தியை வெளியிட வைத்தார். தன் பேரனின் எதிர்கால வாழ்க்கைக்காக அவருக்கு நன்றாக தெரியும், கண்டிப்பாக துருவன் அந்த செய்தியை பற்றி மேற்கொண்டு ஆராய எண்ண மாட்டான் என்று. அந்த தைரியத்தில்தான் அவர் இந்த அளவுக்கு செய்தார். கோதை நினைத்தது போலவே துருவன் முன்பு போல் இல்லாமல் இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சம் நார்மல் வாழ்க்கை வாழ முயன்று கொண்டிருந்தான். அதற்கு ஒரு காரணம் கோதை என்றால் மற்றொரு காரணம் பார்வதி அம்மாள்தான். அவரின் முகவாடலும் உடல் மெலி அவனை சற்று சிந்திக்க வைத்து சற்று மனமாற வைத்தது என்று சொன்னால் அது பொய்யில்லை. காலங்கள் யாருக்காகவும் காத்திருக்காமல் இரண்டு வருடங்கள் ஓடின. தற்போது துருவன் வேறு ஒரு புதிய அவதாரத்தில் இருந்தான். அவன் குடும்பத்தினருடன் கலகலப்பாக இல்லை என்றாலும் ஓரளவிற்கு ஒதுங்கி போகாமல் அனைவரிடமும் பேச ஆரம்பித்தான். தங்கள் குடும்ப தொழிலை விரிவுபடுத்துவதில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு அதில் பல வெற்றிகளையும் கண்டான். பிராஜுடன் சேர்ந்து ஒரு புதிய கம்பெனி ஒன்றை சொந்த முயற்சியில் உருவாக்கி அதையும் திறம்பட செய்ய ஆரம்பித்தான். தனக்கென்று ஒரு வட்டம் போட்டு வாழாவிட்டாலும் பெண்கள் யாரும் அவனை நெருங்க முடியாத அவனை வெளியாட்கள், முக்கியமாக இளமாதிரி ஒரு இரும்பு மனிதனாகத்தான் அவன் மற்றவர் முன் வலம் வந்தான். என்னதான் குடும்பத்தினரின் பாசமும் பாட்டியின் அடாவடி நேசமும் அவனை கடந்த காலத்திலிருந்து மீட்டு கொண்டு வந்திருந்தாலும் இன்னும் சில விஷயங்களில் அவனை யாராலும் மாற்ற முடியவில்லை. முக்கியமாக அவனின் திருமணம் பற்றிய எண்ணத்தை அதை நினைத்து வீட்டினர் அனைவருக்கும் அவன் மீது வருத்தம் இருந்தாலும் அவன் இந்த அளவுக்கு மாறியதே பெரிய விஷயம் என்பதால் அவனை அவன் போக்கில் விட்டுவிட்டு கடவுளிடம் வேண்ட ஆரம்பித்தனர்.
அவனின் திருமணத்திற்காக மற்றவர்களைப் போல் ஒதுங்கி போகும் ரகம் கோதை இல்லையே. அவனாக மாறுவான் என சில ஆண்டுகள் எதிர்பார்த்து காத்திருந்தவருக்கு அவருடைய பேரன் அவருக்கு பெரிய ஏமாற்றத்தை கொடுக்க, அதன் காரணமாக அவர் மனதில் பேரன் இன்னும் முழுமையாக மீளவில்லையோ என்ற எண்ணம் எழுந்து பேரனின் வாழ்க்கை குறித்த அச்சத்தை அவருக்கு கொடுத்தது. அதன் விளைவாக இப்படியே விட்டால் சரிப்படாது என்று உறுதி கொண்டு வீறு கொண்டவர் அடுத்த போரை பேரனை நோக்கி தொடுக்க ஆரம்பித்தார். முதலில் சில பல தோல்விகளை தழுவினாலும் சோர்ந்து போகாத கோதை அவனை நேரடியாக மோதி ஜெயிக்க முடியாது என்பதை யூகித்து குடும்பத்தினரின் ஆதரவுடனும் அவர்களின் ஒத்துழைப்புடனும் சூழ்ச்சி செய்து இறுதியாக துருவனுக்கும் நிகழுக்குமான கல்யாணத்தை நல்லபடியாக செய்து முடித்து அந்த போரில் வெற்றி கண்டார். ஒரு வழியாக துருவனின் கடந்த காலத்தில் ஆரம்பித்து அவனின் கல்யாணம் வரை தான் செய்த அனைத்தையும் ஒன்றுவிடாமல் சொல்லிய கோதை ஒருவித எதிர்பார்ப்புடன் நிகழின் முகத்தை பார்த்தார். ஆனால் அவளோ அவரை மிக நெகிழ்வுடன் ஒரு பார்வை பார்த்துவிட்டு அவரை இருக்க அணைத்து கொண்டு அழ ஆரம்பித்து விட்டாள். ஏன் அழுகிறாள், எதற்காக அழுகிறாள் என்று ஒன்றும் விளங்காத கோதை, என்னாச்சு நிகழ் என்று எவ்வளவோ கேட்டும் பதில் சொல்லாத நிகழ் சிறிது நேரத்தில் தன்னைத்தானே மீட்டுக்கொண்டு பாட்டியிடமிருந்து பிரிந்து நின்றவள், நீங்க பாட்டியா கிடைக்க உங்க பேரன் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் பாட்டி என்று கண்ணீருடன் சொன்னாள் நிகழ். அதற்கு மேல் அங்கு நிற்காமல் குளியலறை நோக்கி சென்றாள். நிகழ் சென்ற திசையையே சில நிமிடம் குழப்பத்துடன் பார்த்த கோதை, என்ன இவ என் பேரன் கூட மேற்கொண்டு வாழ்வாளா மாட்டாளான்னு சொல்லாம இப்படி சொல்லிட்டு போறா என்று சிறிது நேரம் அங்கேயே நின்றிருந்தவர் அதன் பின் சரி அவளே ஒரு முடிவுக்கு வரட்டும் என்று எண்ணியபடி அங்கிருந்து நகர்ந்தார் கோதை. குளியலறை கண்ணாடியில் தன் முகத்தில் தண்ணீர் அடித்து கழுவியும் கண்ணீர் கட்டுக்கடங்காமல் வெளிப்பட என்ன செய்தாலும் அதை நிறுத்த முடியாது என்று தோன்றியதால் அங்கிருந்து வெளிவந்து ஹாலை அடைந்து அங்கிருந்த சோஃபாவில் அமர்ந்தவள் ஏன் அழுகிறோம் என்று தெரியாமலேயே ஒரு மூச்சு அழுது தீர்த்தவளுக்கு அதற்காக காரணம் தெரியாவிட்டாலும் யாருக்காக அழுகிறோம் என்பது மட்டும் நன்றாகவே புரிந்தது. அவளின் ஒவ்வொரு கண்ணீர் துளிகளுக்கு பின்னும் அவளுடைய ஆருயிர் கணவனும் அவன் அடைந்த வேதனையும் மட்டும்தான் இருந்தது. அவனின் கடந்த காலத்தை நினைத்து பார்த்து வருந்தியவளுக்கு அவன் மீது கோபம் எல்லாம் இல்லை. அதற்கு மாறாக கணவன் மீது அளவு கடந்த பாசமும் அதன் விளைவாக நான் இனிமே உங்களை நல்லா பார்த்துப்பேங்க, உங்க கூட சண்டை போட மாட்டேன், உங்களை கஷ்டப்படுத்த மாட்டேன் என்று அங்கு இல்லாத கணவனிடம் சில உறுதிமொழிகளை கொடுத்து கொண்டிருந்தாள். தன் மனதில் இருக்கும் கணவன் மீதான அன்பின் ஆழம் அறியாமலேயே. ஆம், நிகழினிக்கு இப்போது துருவன் மீது காதல் வந்துவிட்டதா என்று கேட்டால் கண்டிப்பா அதற்கான பதில் அவளிடம் இல்லை. ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, அவளுக்கு தற்போது மட்டுமல்ல இனி எப்போதும் கணவனை விட்டு செல்லும் எண்ணம் மட்டும் மனதில் எழாது. துருவனிடம் தன் வாழ்க்கை பயணத்தை அவள் மனதளவில் ஏற்றுக்கொண்டு விட்டாள் என்பதை அவளே தனது மனதினை அலசி ஆராய்ந்து அறிந்து கொண்ட உணர்ந்து கொண்ட தற்போதைய உண்மை. அந்த உண்மை அவளை மகிழ்ச்சி கடலில் மூழ்கடித்து திக்கு முக்காட வைத்தது என்றால் அது பொய்யில்லை. அந்த சுகமான அவஸ்தையை அவள் ஆழ்ந்து அனுபவித்தாள். மதிய உணவுக்கு இன்டர்காமில் அழைத்த மாமியாரிடம் பழைய துள்ளலுடன் பதிலளித்தவள் அதே துள்ளலை கால்களில் கட்டியபடி படிக்கட்டுகளில் தாவி தாவி குதித்தபடி வந்தாள். நிகழின் வருகையை கோதையும் பார்வதி அம்மாளும் கண்கள் நிறைய சந்தோஷத்துடன் பார்த்து கொண்டிருந்தனர்.
பெரியவர்களின் எண்ணத்தை அவர்களின் கண்களின் மூலம் உணர்ந்து கொண்டவள், இப்படி பாசமான குடும்பம் கிடைக்க நான் போன ஜென்மத்துல புண்ணியம் பண்ணியிருக்கணும் என்று மனதில் எண்ணிக்கொண்டவள் பார்வதி அம்மாளின் அருகில் சென்று அவரை ஒரு பக்கம் அணைத்தபடி நின்றவள், என்ன அத்தமா, என்ன இப்படி ரெண்டு பேரும் வச்சக்கண் வாங்காம பாக்குறீங்க, நான் அந்த அளவுக்கு அழகா இருக்கேன் என்று கிண்டலாக கேட்க அதை கேட்ட பார்வதி அம்மாள், உனக்கு என்னடா, நீ எப்பவும் அழகுதாண்டா என்று அவள் முகத்தை திருஷ்டி வலித்தபடி அதுவரை நிகழின் முகத்தையே நோட்டமிட்டு கொண்டிருந்த கோதை, இத்தனை கால அனுபவம் சொன்னது நிகழ் ஒரு நல்ல முடிவைத்தான் எடுத்திருக்கிறாள் என்று. அதன் விளைவாக, எம்மா மருமகளே, உன் மருமகளை கொஞ்சினதெல்லாம் போதும், இங்கே உன் மாமியாரும் இருக்கேன்னு கொஞ்சம் மனசுல வச்சுக்கிட்டு எனக்கு சாப்பாட்டை போட்டுட்டு அப்புறம் ரெண்டு பேரும் நேரம் காலம் தெரியாம கொஞ்சுங்க என்று இதழ் புன்னகையுடன் முகம் நொடித்தபடி கூற, அதை கேட்டு மாமியாரிடம் இருந்து பிரிந்து கோதையிடம் சென்று ஒட்டிக்கொண்டு அமர்ந்த நிகழ் அவரையும் கொஞ்சி கெஞ்சி சமாதானப்படுத்தினாள். அதில் உள்ளம் கரைந்து போன கோதை அவள் தலை தொட்டு, நீ இப்போ போலவே எப்பவும் இருக்கணும் நிகழ்மா என்று ஆசீர்வதிக்க அதில் கண்கள் கலங்கியவள் அதை உடனே பிறர் அறியா வண்ணம் துடைத்தவள் அனைவருடனும் சேர்ந்து பல நாள் கழித்து வயிறும் மனமும் நிறைய அரட்டை அடித்தபடி சாப்பிட்டாள். பழைய நிகழ் திரும்பியதில் வீடே களைகட்ட ஆரம்பித்து அடுத்து வந்த நாட்கள் நிகழினிக்கு உற்சாகமாகவே சென்றது. கல்லூரியில் சண்முவுடன் அரட்டை, வீட்டில் பெரியவர்களுடன் கலாட்டா என்று நிகழ்வின் காலையும் மாலையும் துள்ளலுடன் சென்றாலும் ஏனோ இரவு வேளையில் அவள் மனம் அவள் கணவனை நாடியது என்பதுதான் சத்தியமான உண்மை. என்னதான் திட்டினாலும் சண்டை போட்டாலும் துருவன் அவளுடன் கழித்த இரவு வேளைகளை எண்ணமிட்டு பார்த்தவளுக்கு அந்த எண்ணங்கள் அவள் ஏக்கத்தின் அளவை கூட்டியதே தவிர சிறிது கூட குறைக்கவில்லை. அதன் பலனாக அவள் மனம் துருவனின் தரிசனத்திற்காக ஏங்க ஆரம்பித்தது. ஆனாலும் வெளியில் அதை காட்டிக்கொள்ளாமல் சிரிப்புடனே அனைவரின் முன்பும் வளைய வந்தாள். அன்று கல்லூரி முடிந்து திரும்பிக் கொண்டிருந்தவளை எதிர்கொண்ட பிராஜை கண்ட நிகழின் மனம் ஒரு நிமிடம் சிறகில்லாமல் பறந்து அவனுக்கு பின் கண்களால் தன் மணவாளனை தேடலின் பலன் ஒருவித ஏமாற்றத்தை கொடுக்க அதை வெளியில் மறைத்தபடி பிராஜை வரவேற்றவள், என்னன்னா திடீர்னு இந்த பக்கம் என்று கேட்க, பிராஜ் நிகழின் முகமாற்றத்தை ஆரம்பத்திலிருந்து கவனித்திருந்ததால் அதை நண்பனிடம் சொல்லியிருப்பானோ என்னமோ. அவன் தான் வந்ததிலிருந்து சண்முவை அல்லவா தேடிக்கொண்டிருந்தான். அதனால் நிகழ் கேட்டவுடன் அவள் முகம் பார்த்தவன் அவள் கேட்டதற்கு பதிலளிக்காமல், எங்கம்மா எப்பவும் உன்னை ஒட்டிக்கிட்டு தெரியும் உன் உடன்பிறப்பு, இன்னைக்கு காலேஜ் வரலையா என்று வெளியில் நிகழிடம் கேள்வி கேட்டவன், இல்லையே அவ இன்னைக்கு காலேஜ் வந்தாளே, நம்ம இன்ஃபார்மர் சொன்னா, அதை நம்பிதானே நான் இன்னைக்கு வந்தேன் என்று மனதில் எண்ணியபடி நிகழின் பதிலுக்காக காத்திருக்க, விராஜின் கேள்வியில் முதலில் யார் என்று சிந்தித்தவள் நிகழ் அவன் சண்முவை கேட்கிறான் என்பது புரிய இதழ் விரிய, அவ சீனியர் கண்ணண்ணா கிட்ட நோட்ஸ் வாங்கிட்டு வரேன்னு சொன்னான்னா என்ன இங்க வெயிட் பண்ண சொன்னா என்றவுடன், ஏன் பொண்ணுங்க கிட்ட எல்லாம் இவ நோட்ஸே வாங்க மாட்டாளா என்று மனதில் பொறுமியவன், இவன் யாரு புதுவில்லன்னு தெரியலையே என்று புலம்பியவன் நிகழ் தன் முகத்தையே பார்த்து கொண்டிருப்பதை உணர்ந்து தான் வந்த காரியமும் நினைவு வர, கையில் இருந்த ஒரு கவரை அவளிடம் நீட்டினான். என்ன அண்ணா இது என்று கேட்டபடி அதை வாங்க, பிரிச்சு பாரு உனக்கே தெரியும் என்று சொல்லிவிட்டு தன்னவளை கிரவுண்ட் முழுவதும் கண்களால் வலை போட்டு தேடினான் ராஜ். ஒரு திசையிலிருந்து ஷண்மு தங்களை நோக்கி வருவது தெரிய கண்கள் மின்ன அவளை பார்த்து கொண்டிருந்தவன் நிகழ் கேட்ட கேள்வியில் அவளை நோக்கினான். புது மொபைல் சூப்பரா இருக்கு, உங்களுக்காக வாங்கினீங்களா அண்ணா என்று கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கும்போதே நிகழ் நிற்கும் இடத்தை வந்தடைந்த ஷண்மு தோழியுடன் நிற்கும் ராஜை கண்டு ஒரு நிமிடம் திகில் அடைந்தவள், இவங்க எங்கே இங்க என்று முதலில் திருத்திருத்தவள் இப்போ இவங்களை வரவேற்பதா வேணாமா என்று தனக்குள்ளேயே குழம்பிக் கொண்டிருந்தவள் இறுதியாக எதுக்கு வம்பு என்று நினைத்தபடி அவனை வரவேற்கும் விதமாக ஒரு புன்னகையை அவனை நோக்கி உதிர்க்க, ஆனால் அதை எதிர்கொண்டவனோ அனல் பார்வையை அவள் மீது வீசிக்கொண்டிருந்தான். விராஜின் அக்னி பார்வையை உள்வாங்கிய சண்முவோ உடல் அதிர்வுடன், இப்போ எதுக்கு இவங்க இப்படி முறைக்கிறாங்க என்று மறுபடியும் சிந்திக்க முயன்றவளை பார்த்த நிகழ், இங்க பாரு சண்மு, புது ஃபோன் நல்லா இருக்கு என்று சந்தோஷமாக கேட்க தோழியின் உற்சாகம் அவளையும் தொற்றிக்கொண்டதால் சிந்தனையை பாதியிலேயே கைவிட்ட சண்மு, ஆமாண்டி சூப்பரா இருக்கு, யார் ஃபோன் என்று கேட்க, அப்போதுதான் தான் கேட்ட கேள்விக்கு இன்னும் ராஜ் பதில் சொல்லாமல் இருப்பது மண்டையில் உரைக்க மறுபடியும் ராஜை ஏறிட்ட நிகழ், சொல்லுங்க அண்ணா ஃபோனா என்று கேட்க, இது உனக்குத்தான் என்று சொன்னவுடன் முதலில் சந்தோஷப்பட்டவள் உடனே முகம்வாடிய நிகழ், இல்லைண்ணா உங்களுக்கு எதுக்கு சிரமம், எனக்கு ஃபோன் எல்லாம் வேணாம், அப்படி வேணும்னா அவங்க திரும்பி வந்தவுடனே நான் அவங்க கிட்ட கேட்டே புது ஃபோன் வாங்கிக்கிறேன் என்றவளின் பேச்சை கேட்ட விராஜ், அம்மா தாயே, இது ஒன்று நான் வாங்கின ஃபோன் இல்லை, உங்க அவர் தான் வாங்கி கொடுத்தார், உன்கிட்ட அவர் கொடுக்க சொல்லி அவன் ஏர்போர்ட் போகும்போதே இதை ஆர்டர் பண்ணிட்டு போயிட்டான், அதை டெலிவரி ஆனவுடன் என்னால் உடனே கொண்டு வந்து கொடுக்க முடியலை, அதான் இப்போ வந்தேன் என்று நீண்ட விளக்கம் கொடுத்தான் விராஜ். அவையெல்லாம் நிகழின் காதில் விழுந்தாலும் கருத்தில் பதியவில்லை. காரணம், தன்னவன் தனக்காக பார்த்து பார்த்து வாங்கிய போன் என்பதிலேயே அவள் கவனம் முழுவதும் அந்த போனின் மீதும் கைகள் அதை வருடியபடியும் இருந்தது. மனதில் சந்தோஷத்துடன் நிகழிடமிருந்து போனை பிடுங்காத குறையாக வாங்கிய சண்மு, ஐ போன் சூப்பர் அண்ணா செலெக்ஷன் எப்பவுமே சூப்பர் தான்ல, என்னமோ எங்க அண்ணனை பத்தி எப்போ பாரு குறைப்பட்டுக்கிட்டு இருந்த, இப்போ பாத்தியா நீ கேட்காமையே உனக்கு ஃபோன் வாங்கி கொடுத்துருக்காங்க. எத்தனை பேருக்கு இப்படி மனைவி கேட்காமையே அவளுக்கு தேவையானதை செய்யும் புருஷன் கிடைப்பாங்க. இப்போவாவது ஒத்துக்கோ, எங்க அண்ணா மாதிரி ஒரு புருஷன் கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும். ம் ம் என்ஜாய் என்று நிகழிடம் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அவள் முன் ஒரு கவரை விராஜ் நீட்டினான். அதை வாங்காமல் விராஜை ஏறிட்ட சண்மு குழப்பத்துடன் அவன் முகத்தை பார்க்க, நீயும் கொடுத்து வச்சவதான் என்று மறைமுகமாக கூறியவனின் பேச்சை கேட்டு சண்மு இன்னும் குழம்பி போய் அவனிடம் எனக்கு புரியல என்று கண்களால் கேட்க, அதை புரிந்து கொண்ட விராஜ் இது உனக்கு என்றவுடன் அதிர்ந்த சண்மு நிகழின் கையில் இருப்பதைப் போலவே இந்த கவரும் இருப்பதால் அவன் சொல்லாமலே அவளுக்கு நன்றாக புரிந்தது இதுவும் மொபைல்தான் என்று. இல்லை எனக்கு வேண்டாம், ப்ளீஸ் நீங்களே அண்ணா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு இதை நீங்களே ரிட்டர்ன் பண்ணிடுங்க என்று ஒருவித பிடிவாதத்துடன் கூற அதை கேட்ட விராஜ் அவளின் மறுப்பிலும் அவளின் அந்த தன்மான செய்கையிலும் அவள் பால் ஈர்க்கப்பட்டவன், ஏன் என்று ஒற்றை கேள்வி கேட்க, இல்லை அப்பாவுக்கு தெரிஞ்சா திட்டுவாங்க, அது மட்டும் இல்லாமல் எனக்கு எதுக்கு இவ்வளோ காஸ்ட்லியான மொபைல் என்று விளக்கம் கொடுக்க அதை கேட்டு பிராஜ் பதிலளிக்கும் முன் தோழியை கடிந்த நிகழ், ஏண்டி இப்படி சொல்கிற, நான் காஸ்ட்லி மொபைல் யூஸ் பண்ணும்போது நீ யூஸ் பண்ணக்கூடாதா என சண்முவிடம் சண்டைக்கு வர ஒரு அந்நியன் முன் இதை பற்றி பேச சற்று சங்கோஜமாக இருந்தாலும் தோழி இதை இப்படியே விட்டுவிட மாட்டாள் என்பது புரிந்த சண்மு, இங்கே பாரு நிகழ், உன்னோட ஹஸ்பண்ட் ஸ்டேட்டஸுக்கு நீ இந்த மாதிரி மொபைல் தான் யூஸ் பண்ணணும், அதுதான் அண்ணாவுக்கும் கௌரவம். ஆனால் எனக்கு எதுக்கு இவ்வளோ விலை உயர்ந்த ஃபோன், எனக்கு இதெல்லாம் வேண்டாம் என்று மறுக்க, உனக்கு வேண்டாம்னா அப்போ எனக்கும் வேண்டாம் என நிகழ் பிடிவாதம் பிடிக்க, இவள என்று பல்லை கடித்த சண்மு தோழியை சரி பண்ணும் பொருட்டு வேறு வழியின்றி, நான் எப்போமா வேணாம்னு சொன்னேன், உனக்கு மாதிரி இருக்கும் ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன் புருஷனா வரட்டும், அப்போ பாரு அவனை இம்சை பண்ணி இதே மாதிரி மொபைல் வாங்கி அதிலிருந்து உனக்கு மணிக்கணக்காக கால் பண்ணி அவன் சொத்தையே கரைக்கிறேனா இல்லையான்னு பாரு என்று கெத்தாக சவால் விட்டு கொண்டிருந்தவளின் சவாலை கேட்டு நிகழ் சிரித்துவிட அதை கேட்ட பிராஜ் கதிகலங்கி போனான். ஏன்னா கரைய போறது அவன் சொத்தாச்சே. முதலில் சண்முவின் பேச்சை கேட்டு பிராஜ் அதிர்ந்தாலும் அடுத்த நிமிடமே, உனக்காக சொத்து என்னடி சொத்து, உனக்காக என் உயிரை கூட கொடுக்க ரெடியா இருக்காண்டி இந்த மாமே என்று மனதில் நினைத்து கொண்டு சந்தோஷப்பட்டவன் நிகழ் தோழியை கிண்டல் பண்ணுவதை உள்ளுக்குள் ரசித்தபடி சண்மு ஒரு உரிமை பார்வை பார்த்தவன், அதெல்லாம் அவன் வரும்போது பார்த்துக்கலாம், இப்போதைக்கு இந்த ஃபோனை யூஸ் பண்ணு என்று தன் காரியத்தில் கண்ணாக இருக்க, இவர் என்ன லூசா, நானே இவளை சமாளிக்க முடியாம ஏதோ பேச்சுக்கு அப்படி சொல்லி இவளை சமாளிக்க ட்ரை பண்ணா அதை கூட புரிஞ்சுக்காம இப்படி பேசுறாரு என்று நினைத்தபடி மனதில் நொந்து கொண்டவள் அடுத்து பிராஜை சமாளிக்க எண்ணி, இல்லைங்க எனக்கு இந்த ஃபோன் வேண்டாம், அப்பாவுக்கு தெரிஞ்சா திட்டுவாங்க என்று உண்மையான காரணத்தை கூற, அதெல்லாம் உங்க அப்பா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, அவர்கிட்ட கேட்டுட்டு தான் துருவன் உனக்கும் சேர்த்து இந்த ஃபோனை ஆர்டர் செஞ்சான் என்று வாய்க்கூசாமல் பொய் உரைத்தபடி அவளை நோட்டம் விட்டு கொண்டிருந்தவன் அவளின் நம்பாத முகபாவனையைக் கண்டு உடனே உஷாரானவன், உங்க அண்ணனை நம்பலைன்னா நீ உங்க அப்பா கிட்டேயே இந்த மொபைலை வாங்கிக்கோ என்று சிடுசிடுப்பாக சொன்னபடி போனை எடுத்து கால் செய்ய போவதைப் போல் பாவ்லா செய்ய விராஜின் அதிரடி செயலிலும் துருவனின் மீது தனக்கு இருக்கும் நம்பிக்கையை நிரூபிக்கும் பொருட்டும் அவனை கால் செய்ய விடாமல் தடுத்த சண்மு, இல்லை இல்லை வேண்டாம், நான் அண்ணாவை நம்புறேன் என்றபடி அவன் கையில் இருந்த கவரை பெற்றுக்கொண்டாள். ஷப்பா, இவகிட்ட ஒரு ஃபோனை கொடுக்கறதுக்கு இந்த பாடா, இப்பவே கண்ணை கட்டுதே என்று மனதிற்குள் பெருமூச்சு விட்டு கொண்டவன் ரெண்டு பேருக்கும் பொதுவாக இந்த ரெண்டு பேர் ஃபோன்லையும் என்னோட துருவனுடைய பர்சனல் நம்பர் அப்புறம் ஆஃபீஸ் நம்பர் சேவ் பண்ணி வச்சிருக்கேன், ஏதாவது எமர்ஜென்சினா உடனே என்னை கூப்பிடுங்க, என்ன ஓகேவா என்று கேட்க இருவரும் தலையாட்டவும் சற்று ஆசுவாசம் அடைந்தவன் அதன் பின் அவர்களுடன் சிறிது நேரம் பேசிவிட்டே அங்கிருந்து நகர்ந்து சென்றான். ஒரு முக்கியமான வேலையை முடிப்பதற்காக பின்ன சண்மு அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டா அதன் குட்டு அனைத்தும் வெளிப்பட்டு விடுமே என்ற எண்ணத்தின் விளைவாக அவனின் அப்போதைய ஒரே ஆபத் பாந்தவனான தன் நண்பனை போனில் அழைத்தவன் நடந்த அனைத்தையும் கூறி சண்முவின் தந்தையை சமாளிக்கும்படி அவனிடம் கெஞ்சினான் ராஜ். நண்பனின் கெஞ்சலை கேட்ட துருவனோ அவனின் செயலுக்கான விளக்கத்தை கேட்க, எல்லாத்தையும் நீ சென்னை வந்தவுடன் நேர்ல சொல்றேன்டா, என்ன நம்புடா, நான் எந்த கெட்ட எண்ணத்தோடையும் இதையெல்லாம் செய்யல என தன்னிலை விளக்கம் கொடுக்க, டேய், என்ன பேச்சு பேசுற? நான் என்னை விட உன்னதான் அதிகமாக நம்புறேன்னு உனக்கு தெரியும். என்னன்னு தான் கேட்டேனே தவிர ஏன்னு கேட்கலடா என்று இருபொருள் பட பேசி அவனை இன்ப கடலில் தள்ளிவிட அதில் மகிழ்ந்த விராஜ், thanks மச்சி. டேய், நான் மாமா கிட்ட பேசி அவரை சமாளிச்சுக்கிறேன், you don't worry என்றபடி ஃபோனை கட் பண்ண போனவன் மறுபடியும் அவசர அவசரமாக காதில் ஃபோனை வைத்தவன், நிகழ் எப்படி இருக்கா என்று கேட்க அதை கேட்டவனோ அடக்க மாட்டாமல் சிரித்து, அதானே என்னடா இன்னும் பையன் கேட்கலையேன்னு நினைச்சேன், நல்லா தாண்டா புருஷனும் பொண்டாட்டியும் கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாடுறீங்க என்று கிண்டலாக துருவன் கேலி செய்தவன் நிகழ்வை பற்றிய விபரத்தை நண்பனிடம் கிண்டல் பேச்சுக்களுடன் சொல்லிக் கொண்டிருந்தான் விராஜ். விராஜின் பேச்சை கேட்டுக்கொண்டிருந்த துருவனுக்கு ஒரு விஷயம் நன்றாக புரிந்தது. நிகழ் எப்பொழுதும் போல்தான் இருக்கிறாள் என்று. அது அவனுக்கு ஒரு விதத்தில் நிம்மதியை கொடுத்தாலும் மனதின் ஒரு மூலையில் அது எப்படி இவ்வளவு நடந்தும் அவளால் சாதாரணமாக இருக்க முடியுது என்ற கேள்வியையும் எழுப்ப தவறவில்லை. அதன் பின் சிறிது நேரம் பிசினஸ் பற்றி நண்பனிடம் பேசிவிட்டு போனை வைத்தவனின் எண்ணமெல்லாம் மனைவியை சுற்றிதான் இருந்தது. அவன் நினைத்திருந்தால் அவனுடைய வேலைகளை எல்லாம் ரெண்டே நாளில் முடித்துக்கொண்டு வீடு திரும்பியிருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு தயக்கம் அவனை அங்கு கட்டி போட்டிருந்தது என்பதுதான் அவனாலேயே ஏற்றுக்கொள்ள முடியாத உண்மை. தன் மனைவியை காண வேண்டும், அவள் பேச்சையும் அவள் அருகாமையையும் ரசிக்க வேண்டும் என்ற பேராவலை தூண்டிக் கொண்டிருக்கும் அவன் உடலின் ஒவ்வொரு செல்களையும் மிக பிரம்மயத்தனம் பட்டு கட்டுப்படுத்தி கொண்டு ஒரு தவ வாழ்க்கையை துருவன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் அவன் தனிமையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். தன் தவம் கலைந்து மனதில் ஒரு தெளிவு பிறந்து அவன் எப்போது வீடு திரும்புவான் என்பது அவனே அறியாத ஒன்று. தன் தவம் முடிவடையும் நாளைதான் அவன் மிகவும் ஆவலாக எதிர்பார்த்தபடி ஒவ்வொரு விடியலையும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான். அவனின் மனைவியோ அவன் வாங்கி கொடுத்த மொபைலை பற்றி வீட்டில் உள்ளவர்களிடம் சொல்லி அன்றைய நாள் முழுவதும் சந்தோஷ கடலில் கும்மாளமிட்டு கொண்டிருந்தாள். ஆனால் ஏனோ அவளின் ஃபோன் நம்பரை வீட்டில் உள்ள யாருக்கும் அவள் கூறவில்லை. அவள் கேட்டதற்கு இன்னும் நம்பர் ஆக்டிவ் ஆகல, ஆனவுடன் கொடுப்பதாக சொல்லி அனைவரையும் சமாளித்தாள். அவள் நம்பர் கொடுக்காததற்கு ஒரே காரணம் அவளின் போனில் வருகிற முதல் காலும் அவள் பேசும் முதல் நபரும் தன் கணவனாகத்தான் இருக்க வேண்டும் என்று சிறுபிள்ளைத்தனமாக ஆசை கொண்டாள் நிகழ். அதற்காகத்தான் வீட்டில் உள்ளவர்களிடம் மட்டுமல்ல சண்முவிடமும் அதையே தான் சொன்னாள். அதற்கு அவள் அது எப்படி எனக்கு மட்டும் ஆக்டிவ் ஆயிடுச்சு, உனக்கு மட்டும் ஆகல என்று எதிர்கேள்வி கேட்க அவளை சமாளிப்பதற்குள் நிகழினிக்கு போதும் போதும் என்றாகிவிட்டது. ஒரு வழியாக அனைவரையும் சமாளித்து வைத்திருந்ததால் அவள் போனில் யாரும் அவளை அழைக்கவில்லை. கணவனின் அழைப்பிற்காக பகல் இரவு பாராமல் நிகழ் காத்து கொண்டிருக்க, ஆனால் அவளின் கணவனோ அவளுக்கு ஏமாற்றத்தை மட்டுமே பரிசளித்துவிட்டு வீட்டில் உள்ள மற்றவர்களிடம் தினமும் பேசிக்கொண்டுதான் இருந்தான். துருவன் வெளிநாடு சென்று ஒரு வாரம் கடந்த நிலையிலும் அவனிடமிருந்து தனக்கு மட்டும் அழைப்பு வராத நிலையில் அதை பற்றி சிந்தித்து பார்த்த நிகழ், ஒருவேளை அவங்களுக்கு என்கிட்ட போன் வந்துடுச்சுன்னு தெரியாதோ என்று கணவனுக்கு சாதகமான கோணத்தில் யோசித்து பார்த்து கொண்டிருந்தவளின் அந்த சிறு நம்பிக்கையும் அன்றைக்கு இரவு விராஜுடனான உரையாடலுக்கு பின் பொய்த்து போனது. ஆம், அன்று இரவு ஆபீஸ் விஷயமாக பத்மநாதனுக்கு அழைத்த விராஜ் அவரிடம் பேசிவிட்டு நிகழிடம் பேசியவன், என்னம்மா உன்கிட்ட ஃபோன் கொடுத்துட்டேன்னு துருவன் கிட்ட சொன்னாலும் சொன்னேன், புருஷனும் பொண்டாட்டியும் ஃபோன்லேயே மூழ்கி போயிட்டீங்க போல, எங்களை எல்லாம் கண்டுக்கவே மாட்டுறீங்க என்று குறைபட அதை கேட்டு அதிர்ந்த நிகழ் மற்றவர்கள் முன் வேறு எதுவும் காட்டிக்கொள்ள விரும்பாதவள் சிரித்த முகத்துடன், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, அவங்க அங்கே கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதா சொன்னாங்க, அதனால தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணலைன்னு நினைக்கிறேன் என்றவளின் பேச்சை கேட்டு சிரித்தவன், என்னமோமா நீ சொல்றத நம்புறேன், சரிம்மா ஏதாவது தேவைன்னா எனக்கு கூப்பிடு என்று சொல்லிவிட்டு ஃபோனை வைக்க அதன் பின் தூங்க தனது அறை வந்தவளுக்கு துக்கம் தொண்டையை அடைத்தது. அவங்களுக்கு தெரியும் என்கிட்ட ஃபோன் இருக்குன்னு, அப்படி இருந்தும் எனக்கு ஒரு ஃபோன் கூட பண்ணல. அப்போ அவங்களுக்கு நான் எப்படி போனாலும் அக்கறை இல்லை, அவங்களுக்கு என்ன சுத்தமா பிடிக்கல, அதான் எனக்கு ஒரு கால் கூட பண்ண தோணல என்று சிறிது நேரம் அதை பற்றி நினைத்து அழுது கரைந்தவள் அதன் பின் ஒருவாறு தன்னைத்தானே தேற்றி, உனக்கு தான் அவங்கள பத்தி தெரியும் நிகழ், அப்புறம் ஏன் இப்படி ஃபீல் பண்ற, அவங்க அப்படித்தான், அவங்கள அப்படியே ஏத்துக்க ட்ரை பண்ணு என்று மூளை சொன்னாலும் ஏனோ மனம் அதை ஒத்துக்கொள்ளாமல் கணவனின் அன்பிற்காக ஏங்க இறுதியில் அந்த மன போராட்டத்தில் கொஞ்ச நாள் வெயிட் பண்ண நிகழ், அவங்களே உன்னை புரிஞ்சுக்கிட்டு உன்கிட்ட அன்பா நடந்துப்பாங்க என்று தனக்குத்தானே சமாதானப்படுத்தி கொண்டவள் அதன் பின்னான நாட்களில் நிகழ் தனது கணவனின் முதல் அழைப்புக்கான தன் எதிர்பார்ப்பை நிறுத்தி கொண்டாள். கணவனின் சிந்தனையிலிருந்து தப்பிக்க எண்ணியவள் பரீட்சை நடந்து கொண்டிருப்பதால் அதில் கவனம் செலுத்த எண்ணி அதில் மூழ்க எண்ணி இரவு வெகுநேரம் முழித்திருந்து படித்தாள். அதனால் காலை லேட்டாக எழுந்து காலேஜுக்கு அவசர அவசரமாக டிஃபன் கூட சாப்பிடாமல் கிளம்பிச் செல்ல முயன்றாள். அவளை தடுத்த பார்வதி அம்மாள் சாப்பிட்டு போகும்படி சொல்ல, லேட் ஆயிடுச்சு அத்தம்மா, நான் காலேஜில் சாப்பிட்டுக்கிறேன் என்று சிட்டாக காலேஜ் சென்றபடி சென்று விட்டாள். ஒரு நாள் இல்லாமல் இதுவே மூன்று நாட்கள் தொடர்கதையாக தொடர காலேஜ் செல்லும் நிகழ் அங்கும் சாப்பிடாமல் இருந்ததால் முகமும் உடலும் ஒருவித சோர்வடைய அதன் காரணமாக நான்காவது நாள் காலையில் அவள் வீட்டில் லேசான தலை சுத்தலில் தடுமாறுவதைக் கண்டு அவளை தாங்கிய பார்வதி அவளை கண்டித்து உணவருந்தும்படி கூறியவர் அவளை இன்று காலேஜ் போக வேண்டாம் என எவ்வளவு சொல்லியும் அதை கேட்காத நிகழ், ப்ளீஸ் சத்தமா, இன்னைக்கு மதியம் எக்ஸாம், அதனால காலையில நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு மதியம் எக்ஸாம் நல்லபடியா முடிச்சுட்டு சீக்கிரம் வீட்டுக்கு வந்துடுறேன். இது ஒரு சின்ன சோர்வுல வந்த தடுமாற்றம் தான், அதுக்கு போய் நீங்க இவ்வளவு டென்ஷன் ஆகாதீங்க. இந்த தடவை நான் எக்ஸாம் எழுதி கோல்டு மெடல் வாங்குறத யாராலையும் தடுக்க முடியாதுன்னு ஒரு குறிக்கோளோட இருக்கேன். ப்ளீஸ் சத்தமா, அதை நீங்க தடுத்து நிறுத்தாதீங்க என்று குறும்பு மின்னும் கண்களுடன் அவர் தாடையை ஆட்டி கொஞ்சியபடி கெஞ்சினாள் நிகழ். அவள் சொன்ன பொய்யிலும் அவள் கெஞ்சலிலும் சற்று மனமிறங்கிய பார்வதி அம்மாள் அதற்கு மேல் அவளை தடுக்க முடியாததுனால, சரி பத்திரமா போயிட்டு சீக்கிரம் வீட்டுக்கு வந்துடணும், இனிமே ராத்திரி கண் முழிச்சு படிக்கக்கூடாது, ஓகே என்று கட்டளையிட்டபடி மருமகளுக்கு சம்மதம் தெரிவிக்க, டபுள் ஓகே அத்தம்மா, நீங்க எனக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு வைப்பீங்களா, நான் ஈவினிங் சீக்கிரம் வீட்டுக்கு வந்து எல்லாத்தையும் ஒரு பிடி பிடிப்பனா என்று சொல்லியபடி அவர் கன்னத்தில் ஒரு முத்தமிட்டு அங்கிருந்து காலேஜ் சென்றாள் நிகழ்.
அவள் சென்ற சிறிது நேரத்தில் போனில் அழைத்த துருவனிடம் பார்வதியம்மாள் நிகழின் உடல்நிலை பற்றியும் காலையில் நடந்த அனைத்தையும் ஒன்றுவிடாமல் கூற அதை அனைத்தையும் கேட்டவன், நான் பார்த்துக்கிறேன் மாம், you don't worry என்று சொல்லிவிட்டு போனை கட் செய்தான் துருவன். இரவு நிகழ்வை நன்றாக சாப்பிட வைத்த பார்வதியம்மாள், நீ மேல ரூமுக்கு போய் படு நிகழ்மா, நான் இப்போ வந்துடுறேன் என்று சொன்னவரின் பேச்சை மீறாமல் தலையை ஆட்டிவிட்டு படிகளில் ஏறி தனது அறைக்கு வந்தவள் படுப்பதற்கு தோதாக கட்டிலில் படுத்தபடி மாமியாரின் வருகைக்காக காத்திருக்க உடலின் சோர்வா இல்லை ரொம்ப நாள் கழித்து உண்ட உணவின் மயக்கமா என பிரித்தறிய முடியாமல் அவள் கண்கள் உறக்கத்தை தத்தெடுக்க ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தவளை அலாரம் அடித்து அவளின் உறக்கத்தை தொந்தரவு செய்ய அதை அணைக்க எண்ணி அவள் செய்த வேலை வெளிநாட்டில் இருந்த துருவனின் தவத்தை கலைத்து அவனை பரிதவிக்கும் மனதுடன் தன் மனைவியை தேடி ஓடி வரச் செய்தது. நிகழ் அப்படி என்னதான் செய்தாள்? துருவனின் இந்த பரிதவிப்புக்கும் அவனின் இந்த அவசரத்துக்கும் காரணம் அவனின் தவத்தை கலைத்தது யார்? இக்காதல் கதை தொடரும். இக்காதல் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணும்போது ஹைப் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்கள் ஸ்டார்ஸை கொடுக்க மறந்துடாதீங்க. Thank you friends.